எழுச்சியோடு நடைபெறுகிற இந்த மாநாட்டில் பெருந்திரளாக இங்கே திரண்டிருக்கிற சமுதாய சொந்தங்களே, நம் அனைவர்கள் மீதும் எல்லாமல்ல இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக என்கிற வாழ்த்தோடு முகமனோடு எனது வார்த்தைகளை நான் துவங்குகிறேன். அன்பிற்குரிய பெருமக்களே, முதலில் ஒன்றை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். பொது சிவில் சட்டம் என்பது பாரதிய ஜனதா தேர்தலுக்காக வேண்டி பேசுகிறது. இதை அவர்கள் நடைமுறைப்படுத்த மாட்டார்கள், இது நடக்காது என்று சொல்லி நாம் வாழாவிருப்பதற்கில்லை. நாம் இதை சாதாரணமாக விட்டுவிட முடியாது. இது முட்டாள்தனமான காரியம் என்பது பாரதிய ஜனதாவிற்கு தெரியும். இது நடைமுறை சாத்தியமில்லாதது என்பது ஆர் எஸ் எஸ் தெரியும். ஆனால் இதை எப்படியாவது செய்தாகிவிட வேண்டும். ஏன் இதை செய்ய வேண்டும்? ஆர் எஸ் எஸ் அடிப்படை கொள்கை, பாரதிய ஜனதாவினுடைய அடிப்படை செயல் திட்டம், இந்த நாட்டை ஒரு இந்து நாடாக மாற்றிட வேண்டும். இந்த நாட்டை ஒரு ஒற்றை கலாச்சாரம் உள்ள, இந்து கலாச்சாரம் உள்ள, இந்து பண்பாடு மாத்திரமே இருக்கிற, சமஸ்கிருத மொழி மாத்திரமே இருக்கிற ஒரு நாடாக இந்த நாடை மாற்றிட வேண்டும் என்பது ஆர் எஸ் எஸ் அடிப்படை செயல் திட்டம், பாரதிய ஜனதா ஏற்றுக்கொண்டிருக்கிற அடிப்படை கொள்கை. எனவே இதை எப்படியாவது செயல்படுத்தி ஆகிட வேண்டும். ஆர் எஸ் எஸ் தெரியும், ஒரு சமுதாயத்தை அழிக்க வேண்டும் என்று சொன்னால், ஒரு இனத்தை ஒரு மதத்தை ஒன்றுமில்லாமல் ஆக்கிவிட வேண்டும் என்று சொன்னால், முதலில் அவர்களது கலாச்சாரங்களை அழித்திட வேண்டும், அவர்களது பண்பாடுகளை அழித்திட வேண்டும், அவர்களது தனி அடையாளங்களை அழித்திட வேண்டும். இப்படித்தான் ஸ்பெயினில் ஆயிரம் ஆண்டுகள் ஆட்சி பீடத்தில் இருந்த இஸ்லாமியர்கள் வாழ்ந்த அந்த ஸ்பெயினில் இஸ்லாம் தடம் தெரியாமல் அழிக்கப்பட்டது. கொஞ்சம் கொஞ்சமாக இஸ்லாமியர்களுடைய கலாச்சாரத்தை, பண்பாட்டை, நாகரிகத்தை அழித்ததற்கு பிறகு அந்த சமுதாயத்தை அழித்தார்கள். எனவே இந்த வரலாற்றை எல்லாம் படித்துவிட்டு ஆர் எஸ் எஸ் என்கிற அந்த இயக்கத்தை வடிவமைத்திருக்கிற இந்த சங்க பரிவார சக்திகள் இந்தியாவில் இஸ்லாமியர்களுடைய அந்த அடையாளத்தை அழிப்பதனுடைய ஒரு பகுதியாகத்தான் இன்றைக்கு பொது சிவில் சட்டம் என்கிற இந்த சட்டத்தை, முஸ்லிம் தனியார் சட்டத்தை இந்தியாவில் அழித்திட வேண்டும், பொது சிவில் சட்டத்தை கொண்டு வந்துட வேண்டும் என்கிற இந்த முயற்சியை இன்றைக்கு மேற்கொள்ளுகிறார்கள். எனவே இது சாத்தியமில்லாதது, இது நடக்க முடியாதது, இதை செய்ய மாட்டார்கள் என்று சொல்லி இதை சாதாரணமாக நாம் விட்டுவிடக் கூடாது என்பதற்காக இந்த கருத்தை இங்கே நான் பதிவு செய்கிறேன்.
எனவேதான் இந்தியா முழுவதும் இருக்கிற இஸ்லாமிய பெருங்குடி மக்களுடைய ஒற்றை மனசாட்சியாக இன்றைக்கு விளங்கிக் கொண்டிருக்கக்கூடிய முஸ்லிம் தனியார் சட்ட வாரியம், முஸ்லிம் பர்சனல் லா போர்டு பொது சிவில் சட்ட பிரச்சனையை பற்றி பேசுகிற போது இப்படி சொன்னது. இந்த பிரச்சனை என்பது பொது சிவில் சட்டத்தை இன்றைக்கு மத்திய அரசாங்கம் கையில் எடுப்பது என்பது, முஸ்லிம் தனியார் சட்டத்திலே கை வைப்பது என்பது முஸ்லிம்களுக்கு எதிராக இந்த அரசு தொடுக்கிற ஒரு போர் என்று முஸ்லிம் பர்சனல் லா போர்டு அறிவித்தது. இது சாதாரண வார்த்தை அல்ல. முஸ்லிம்களின் மீது தொடுக்கப்பட்டிருக்கிற ஒரு யுத்தம் இது. இதை எதிர்கொள்வதற்கு, சங்க பரிவார சக்திகளை எதிர்கொள்வதற்கு, ஆர் எஸ் எஸ் எதிர்கொள்வதற்கு, பாரதிய ஜனதாவை எதிர்கொள்வதற்கு இஸ்லாமிய சமுதாயம் தன்னை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். இஸ்லாமிய சமுதாயம் மாத்திரமல்ல, நம்மளோடு சேர்ந்து இன்றைக்கு மத சார்பற்ற சக்திகள் நாங்கள் உங்களோடு இருக்கிறோம் என்று இன்றைக்கு தமிழகத்திலே அணிவகுத்திருக்கிறார்கள். இந்தியாவில் வேற எந்த மாநிலத்திலும் நடைபெற முடியாத ஒரு சாதனையை இன்றைக்கு தமிழகத்திலே நாம் உருவாக்கி இருக்கிறோம். விடுதலை சிறுத்தைகள் கட்சி இஸ்லாமியர்களுடைய கோரிக்கையிலே இன்றைக்கு ஒன்றிணைந்திருக்கிறது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இந்த கருத்தை ஏற்றுக்கொண்டிருக்கிறது. பாட்டாளி மக்கள் கட்சி இந்த கருத்தை ஏற்றிருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகம் நம்மோடு இன்றைக்கு கைகோர்த்திருக்கிறது. தமிழ் மாநில காங்கிரஸ் நம்மோடு கரம் சேர்ந்திருக்கிறது. காங்கிரஸ் கட்சி நம்மளோடு இன்றைக்கு ஒருங்கிணைந்திருக்கிறது. எனவே தமிழகத்தில் இன்றைக்கு கொல்லைப்புற வழியாக பாரதிய ஜனதாவும் சங்க பரிவார அமைப்புகளும் தமிழகத்தில் கொல்லைப்புற வழியாக ஊடுருவதற்கு இன்றைக்கு தயாராகி கொண்டிருக்கிறார்கள். அதிமுகவில் இன்றைக்கு ஏற்பட்டிருக்கிற முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்களுடைய மறைவை பயன்படுத்தி எப்படியாவது தமிழகத்திலே கால் ஊன்ற முடியுமா என்பதற்கான முயற்சிகள் இன்றைக்கு முன்னெடுக்கப்படுகிறது. அதனுடைய ஒரு பகுதியாக இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிற சில காட்சிகளை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். ஊழலுக்கு எதிரான நடவடிக்கைகளை நாம் ஒருபோதும் அதை நாம் மாற்று கருத்தை நாம் சொல்ல சொல்லிவிட முடியாது. லஞ்சத்திற்கு எதிரான நடவடிக்கைகளை ஒருபோதும் அதிலே நமக்கு மாற்று கருத்துக்கள் இல்லை. ஆனால் இதையெல்லாம் காரணமாக சொல்லி, இவற்றையெல்லாம் காரணமாக வைத்து இன்றைக்கு தமிழகத்திலே பாரதிய ஜனதா காலூன்றுவதற்கான ஒரு முயற்சியை முன்னெடுக்கும் என்று சொன்னால் அதை தடுத்து நிறுத்த வேண்டிய பொறுப்பு கட்சி மேதங்களை மறந்து தமிழகத்திலே இருக்கக்கூடிய அனைத்து அரசியல் கட்சிகளுக்கும் இருக்கிறது என்பதை இங்கே நான் சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். அன்பிற்குரிய பெருமக்களே, ஒரு பக்கம் இஸ்லாமியர்களுக்கு எதிரான போர் பொது சிவில் சட்டத்தின் வழியாக இன்றைக்கு தொடுக்கப்பட்டிருக்கிறது. இன்னொரு பக்கம் ரூபாய் நோட்டுகள் செல்லாது என்கிற அறிவிப்பினால் இன்றைக்கு இந்த நாட்டிலே வாழுகிற கோடாறு கோடி உழைக்கும் மக்களின் மீது, கோடாறு கோடி பாட்டாளி வர்க்க மக்களின் மீது, கோடாறு கோடி சாதாரண மக்களின் மீது ஒரு மிகப்பெரிய போரை இன்றைக்கு மத்திய அரசாங்கம், பாரதிய ஜனதா அரசு இன்றைக்கு தொடுத்திருக்கிறது. அன்பிற்குரிய பெருமக்களே, இது முட்டாள்தனமானது என்பது நம்ம எல்லோருக்கும் புரிகிறது, நம்ம எல்லா கட்சிகளுக்கும் தெரிகிறது, நமது எல்லா தலைவர்களுக்கும் புரிகிறது. ஆனால் அந்த முட்டாள்தனத்தை இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சி எப்படி செய்வதற்கு துணிந்து இன்றைக்கு செய்து கொண்டிருக்கிறதோ, இதே போன்றுதான் பொது சிவில் சட்டத்தினுடைய விஷயத்திலும் அந்த முட்டாள்தனத்தை இவர்கள் செய்வதற்கு தயங்க மாட்டார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு செய்தியை இங்கே நான் பதிவு செய்தாக வேண்டும். ஏனென்றால் உளவுத்துறை அதிகாரிகள் எல்லாம் இங்கே ஒன்று கூடி இருக்கிற இந்த சந்தர்ப்பத்தில் தமிழகத்தில் இஸ்லாமிய சமுதாயத்தை பொறுத்தவரைக்கும் தொடர்ந்து சில நெருக்கடிகளை இப்போது சந்தித்துக் கொண்டிருக்கிறது. ஒரு பக்கம் காவல்துறையினால், இன்னொரு பக்கம் நீதிமன்றத்தால் என ஒரு பல்வேறு முறை தாக்குதல்கள் முஸ்லிம் சமுதாயத்தின் மீது இன்றைக்கு தொடுக்கப்படுகிற ஒரு காட்சியை இன்றைக்கு இந்த சமுதாயம் சந்தித்துக் கொண்டிருக்கிறது. காவல்துறையை பொறுத்தவரைக்கும் திருப்பூர் மாநகரத்தில், கோவை மாநகரத்தில், அதே போன்று மதுரை மாநகரில் முஸ்லிம் சமுதாயத்துடைய இளைஞர்களை குறிவைத்து பொய் வழக்குகளை தொடுத்து அவர்களை அலைகழிக்கிற ஒரு பணியினை தமிழக காவல்துறை இன்றைக்கு முன்னெடுத்துக் கொண்டிருக்கிறது. தமிழக அரசுடைய கவனத்திற்கு இதை நாங்கள் கொண்டு வருகிறோம். தமிழக அரசு உடனடியாக இந்த விஷயத்தில் கவனம் செலுத்தி இத்தகைய முஸ்லிம்களுக்கு எதிரான அடக்குமுறைகளை உடனடியாக நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்று தமிழக அரசுக்கு எச்சரிக்கையாக இங்கே நான் சொல்லிக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். இன்னொரு பக்கம் நீதிமன்றம், குறிப்பாக தமிழகத்தினுடைய சிஜேவாக இருக்கிற தலைமை நீதிபதியாக இருக்கிற சிஜே கவுல் அவர்கள் பல்வேறு வழக்குகளில் தொடர்ந்து இந்த முஸ்லிம் சமுதாயத்திற்கு ஒரு அச்சுறுத்தலை இன்றைக்கு உருவாக்கி கொண்டிருக்கிறார் என்கிற ஒரு அச்சம் இந்த சமுதாயத்திற்கு இன்றைக்கு உருவாகி கொண்டிருக்கிறது. ஒலிபெருக்கி பிரச்சனை, பள்ளிவாசல்ல ஒலிபெருக்கி வைக்கப்பட்டிருக்கிறது. ஒரு வேளைக்கு இரண்டு நிமிடம் என்று சொல்லி ஐந்து வேளை பத்து நிமிடங்கள் பள்ளிவாசலிலே ஒலிபெருக்கி ஒலிக்கிறது. இதற்கு நெருக்கடி, இதற்கு தடை, இதற்கு பல்வேறு விதமான நெருக்கடிகள் இன்றைக்கு காவல்துறையை ஏவி நீதிமன்றம் இன்றைக்கு செயல்படுத்திக் கொண்டிருக்கிறது. இது ஒரு பக்கம்.
இன்னொரு பக்கம் என்னன்னு சொன்னா, ஜமாத்துக்கள்ல பிரச்சனைன்னு வரக்கூடிய மக்களை அழைத்து கவுன்சிலிங் கொடுத்து அந்த மக்களுக்கு நீதியை வழங்கி அவர்கள் கோர்ட்டினுடைய படியேறாமல் அவர்களை தடுத்து நிறுத்தி மக்களுக்கு மத்தியில் சமாதானங்களை பள்ளிவாசல்களும் ஜமாத்துக்களும் இன்றைக்கு ஏற்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். இதை கட்ட பஞ்சாயத்து என்று சொல்லி தீர்ப்புல சொன்னாலும் பரவாயில்லை, தீர்ப்புக்கு இடையே தேவையில்லாத கருத்துக்களை நீதிபதிகள் இப்போது பேசுவதை வாடிக்கையாக கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில கவுல் அவர்கள் இப்போது உதித்திருக்கிற ஒரு வார்த்தை தான், பள்ளிவாசல்ல வழிபாடு மாத்திரம் தான் செய்யணும். அது எங்களுக்கு தெரியும். பள்ளிவாசல்ல என்ன செய்ய வேண்டும் என்பது இஸ்லாமியர்களுக்கு தெரியும், முஸ்லிம் சமுதாயத்திற்கு தெரியும். பள்ளிவாசல்களில் இஸ்லாமிய அடிப்படையில் அங்கே வருகிற மக்களுக்கு நீதி வழங்குவது அது வழிபாட்டினுடைய ஒரு பகுதி, அதுவும் ஒரு வழிபாடுதான். எனவே அன்பிற்குரிய பெருமக்களே, தேவையில்லாத கருத்துக்கள், மத உணர்வுகளை புண்படுத்துகிற கருத்துக்களை இது போன்ற நீதிபதிகள் கையாளுவதை, பயன்படுத்துவதை தவிர்க்க வேண்டும் என்பதனை இந்த மாநாட்டின் மூலமாக இங்கே நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். இது மாதிரிதான் நம்ம ஒட்டக பிரச்சனை என்று பல்வேறு பிரச்சனைகள் இருக்கிறது. எனவே இது மாதிரியான விஷயங்களில் முஸ்லிம் சமூகம் ஒரு விழிப்புணர்வோடு ஒன்றுபட்டு இது போன்ற நெருக்கடிகளை, ஒரு பக்கம் சங்க பரிவாரங்களுடைய நெருக்கடி, இன்னொரு பக்கம் நீதிமன்றங்களுடைய நெருக்கடி, இன்னொரு பக்கம் காவல்துறையினுடைய நெருக்கடி என்கிற பல்வேறு முனை தாக்குதல்களை சந்திப்பதற்கு நாம் தயாராக வேண்டிய ஒரு காலத்துடைய கட்டாயத்தில் நாம் இருக்கிறோம். நாம் தயாராகுவோம், நாம் வெற்றி பெறுவோம். நரேந்திர மோடியால நம்மளை ஒண்ணும் செய்ய முடியாது. ஏன்னா ஃபிரௌனை பார்த்த சமுதாயம் இது, ஹாமானை சந்தித்த சமுதாயம் இது, காரூன்களை கண்ட சமுதாயம் இது, அபூஜகலை சந்தித்த சமுதாயம் இது, உத்துபாவை ஷைபாவை தோற்கடித்த சமுதாயம் இது. எனவே எத்தகைய சர்வாதிக சர்வாதிகார சக்திகளையும் எத்தகைய ஹிட்லரிச சக்திகளையும் தோற்கடிப்பதற்கு இந்த சமுதாயத்திற்கு தெம்பும் திராணியும் இருக்கிறது என்று சொல்லி எனது வார்த்தைகளை நிறைவு செய்கிறேன். வசலாம்.